நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச அறிஞ்ச திரைப்படங்கள்லாம் ரிலீஸ் ஆகும்போது எல்லாருக்கும் ஒரு மன திருப்தி இருக்கும். ஆனால் அந்த படத்தை பார்த்ததுக்கப்புறமா ஒரு நாலு பேர்கிட்ட இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்ற மாதிரி நம்ம எவ்வளோ ஆசைப்படுவோம். அப்படி எல்லாருமே தன்னால் அடக்கவே முடியாத அளவுக்கு இந்த படத்தை பார்த்தோன்னு எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ண ஒரு திரைப்படம் த்ரிஷ்யம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த படம் மலையாளத்தில் ரிலீஸ் ஆச்சு. அஞ்சு கோடி ரூபாய் இந்த பட்ஜெட்டில் இந்த படத்தை எடுத்திருந்தாங்க. ஆனால் இந்த படம் வசூலிச்சதோ நூறு கோடி. எல்லாரும் ஸ்டன்னான ஒரு திரைப்படம்னு சொல்லலாம். ஈவன் மலையாள சினிமாவில் இப்படிப்பட்ட வசூலியும் கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி தான் இந்த படத்தில் ப்ரூவ் பண்ணியிருப்பாங்க. மோகன்லாலுடைய நடிப்பில் மீனா இதில் கதாநாயகியாக நடிச்சிருப்பாங்க. ஜூட் ஆண்டனி ஜோசப் இந்த படத்தை இயக்கியிருப்பாங்க. இந்த படம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் ரிலீஸ் ஆச்சு. அப்போவே இந்த படம் ரிலீஸ் ஆகி பெரிய வசூல் அப்படின்றதுனால எல்லா லாங்குவேஜிலும் இந்த படத்தை மொழிபெயர்க்கணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணாங்க. அப்படி தான் எல்லாமே ரீமேக்காக ஆரம்பிச்சுது. தமிழில் கமலஹாசன் அவர்கள் நடித்த பாபநாசம் திரைப்படமாக தெலுங்கு, கன்னடம் அப்படின்னு எல்லா திரைப்படங்களும் வரிசையாக ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சுது. அதே மாதிரி இந்த படத்தை சீனாலையும் நாங்கள் டப் பண்ணி ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சைனாலையும் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. அங்கேயும் ஏகபோக வரவேற்பு. அதனால் இந்த படத்துடைய ரெண்டாம் பாகத்தை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி செகண்ட் பார்ட் எடுத்தாங்க. த்ரில்லர் ஹிட்டு. அந்த நம்பிக்கையில் தான் தேர்ட் பார்ட்டில் கை வச்சாங்க. இப்போ ஃபோர்த்து பார்ட் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் போயிட்டுருக்கு. அதுக்கு முன்னாடி இப்போ இந்த ஃபோர்த்து பார்ட்டை சொல்கிறாங்கன்னா அப்போ என்ன ஆயிருக்கும் அப்படின்னு யோசிக்கும் போது இந்த படத்துடைய ஷூட்டு wrap அப் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது வரைக்கும் ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அதுக்கப்புறமா தான் அந்த உரிமமே வேறு லாங்குவேஜுக்கு கொடுப்பாங்க. ஆனால் இந்த த்ரிஷ்யம் த்ரீ மட்டும் ரெடி ஆகும்போதே எல்லா லாங்குவேஜுக்கும் கொடுத்துருவோம், எல்லாரும் சைமல்டேனியஸாக படத்தை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி எல்லாருக்குமே ரைட்ஸை கொடுத்துட்டு இந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணாங்க. சரி, இவங்க இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னா எல்லாம் கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்ற மாதிரி தான் யோசித்தோம். ஈவன் இவங்களுமே கொஞ்சம் டைம் எடுத்து தான் பண்ணுவாங்க. ஏன்னா மோகன்லாலும் வரிசையாக படங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு தான் நம்ம நினச்சோம். அப்படி தொடரும் படம் கூட பெரிய அளவில் ஒரு ஹிட் ஆச்சு. அதே மாதிரி இந்த படம் இப்போது wrap அப் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னதும் எல்லாருக்கும் ஒரு பெரிய ஷாக். என்னதான் ஒரு படம் ஸ்கெடியூல் பண்ணி எடுக்க ஆரம்பித்தாலும் இவ்வளோ ஃபாஸ்ட்டாகவாப்பா முடிப்பீங்க, அநியாயத்துக்கு ஃபாஸ்ட்டாக இருக்கீங்களேப்பா அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு பக்கம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எனிவேஸ், இந்த த்ரிஷ்யம் த்ரீ இப்போ wrap அப் ஆயிடுச்சு அப்படின்ற அப்டேட்டு கூடவே இந்த படத்துடைய நான்காம் பாகமும் ரெடி ஆகும் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டாங்கப்பா உறுதியாக. ஆனால் ஃபோர்த்து பார்ட் அது எல்லா லாங்குவேஜ்லையும் ஒரே டைமில் ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்களாம். கார்த்திக் வந்த சோதனையை பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி தான் இந்த வாவாதியாரே படம் அப்படியே இழுத்துக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. கீர்த்தி ஷெட்டி இதில் நடிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த படம் என்ன காரணம்னு தெரியாமே இழுத்துட்டு போயிட்டு இருந்துச்சு. அஞ்சாம் தேதி டிசம்பர் நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தாங்கல்ல, அப்போ அவங்க சொன்ன விஷயம் என்னென்னா டெக்னிக்கல் இஷ்யூங்க, அதனால் கொஞ்சம் இந்த படம் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி பரவாயில்ல, என்ன பண்ண முடியும், அடுத்த வாரம் போடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி இப்போ ரிலீஸ் டேட்டையும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. பன்னிரெண்டாம் தேதி டிசம்பர் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு. எப்பா இவ்வளோ வருஷங்களா தள்ளி போட்டீங்க, அட்லீஸ்ட் இந்த அஞ்சுலேருந்து தள்ளி அடுத்த வருஷம் போயிருந்தா கூட பரவாயில்ல, அது ஃபஸ்ட்டு இயரில் முதல் திரைப்படமாக ரிலீஸ் ஆச்சு அப்படின்ற மாதிரி கூட நினச்சிருக்கலாம். அஞ்சுலேருந்து தள்ளி பன்னெண்டாம் தேதி போடுறதுக்கு எதுக்குப்பா இப்படி தள்ளி வச்சிங்க அப்படின்னு கேட்டால் ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு காரணம் சொல்கிறாங்க. என்னமோப்பா இப்போ கார்த்தியோடைய படமான இந்த வாவாத்தியாரை படம் டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி ரிலீஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறமா கைதிக்கு போய் ஜம்ப் ஆவார், ரெண்டாம் பாகம் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் நினச்சிட்டு இருந்தா லோகேஷ் கனகராஜ் அவர் டிசி அப்படின்ற படத்தில் ஹீரோவாக நடிக்கிறதுனால கொஞ்சம் இந்த வேலைகள்லாம் தள்ளி வச்சு இப்போ அந்த படத்தில் மட்டுமே ஃபோக்கஸ் ஆகிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த படத்துலேருந்து ஒரு பாட்டை ரிலீஸ் பண்ணதே யாருக்கும் தெரியாதுப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பட் என்ன பண்ண முடியும், எவ்வளவோ புஷ் பண்ணி ப்ரொமோஷன்ஸ் பண்ணுறாங்க. இருந்தாலும் ஒரு சில படங்கள் தான் ரீச் ஆகுது. இது ஒன்றுமே புரிஞ்சுக்க முடியாத ஒரு விஷயம் தான். மாஸ் கமர்ஷியல் அப்படின்னு சொன்னாலே தெலுங்கு சினிமாவில் ரவி தேஜாக்குன்னு ஒரு தனி ஆடியன்ஸ் இருக்காங்க. அவருடைய அடுத்த படத்தில் ஒன்று இல்லை ரெண்டு இல்லைப்பா ஆறு ஹீரோயின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சுந்தர்சி அவருடைய படம் எடுத்தாலே ஒரு ரெண்டு ஹீரோயின் மேக்ஸிமம் மூணு ஹீரோயினோட முடிச்சிருவாங்கப்பா. என்னப்பா ஆறு ஹீரோயின் அநியாயமாக இருக்கேப்பா, இதுன்னு தீராத விளையாட்டு பிள்ளை படம் மாதிரியா அப்படின்லாம் ஒவ்வொருத்தங்க கேட்க ஆரம்பித்தாங்க. ஆனால் இதுக்கு இப்போ என்ன ஒரு முடிவு வந்திருக்கு அப்படின்னா, ரவி தேஜாவுடைய அடுத்த திரைப்படத்தில் ஒன்றும் ஆறு ஹீரோயின்லாம் கிடையாது, இப்படி கதை விட்டு கிளப்பாதீங்க, ரெண்டே ஹீரோயின் தான், அதுவும் யார் யாரும் நாங்கள் சொல்கிறோன்னு சொல்லிட்டாங்க. இப்போ டிஃபால்ட்டாக ஒரு ஹீரோயின் வச்சுலாம் படம் எடுக்கிறதே கிடையாது, ரெண்டு ஹீரோயின் அந்த படத்தில் கண்டிப்பாக வேணும். அவங்க என்ன படத்தில் கதையில் இருக்காங்களோ இல்லையோ சும்மாவது பாசிங்கில் விடுவோம் அப்படின்ற மாதிரி தான் இப்போ ஹீரோயின்ஸ் எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் டிஃபால்ட்டாகவே ரெண்டு ஹீரோயின்ஸ் கண்டிப்பாக இருப்பாங்க. அப்படி தான் இப்போ ரவி தேஜா திரைப்படமும் ஒன்று உருவாகுது. அந்த படத்தில் ரெண்டு ஹீரோயின் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. கிஷோர் திருமலாவுடைய இயக்கத்தில் பிஎம்வி அப்படின்ற படத்தில் நடிக்கிறாரு ரவி தேஜா. இந்த படத்தை அடுத்த வருஷம் பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டாங்க. கூடவே இவர் சிவா நிர்வாணாவுடைய இயக்கத்தில் ஒரு படம் நடிக்கிறதா சொல்லிட்டு இருந்தாங்களே, அந்த படத்துடைய ஷூட்டிங்கும் போய்கிட்டு இருக்கு. இதுவும் ரொம்ப சீக்கிரமாக அடுத்த வருஷத்துடைய மிட்டுக்குள்ளே ரிலீஸ் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டாங்க. அதனால் சம்மந்தமே இல்லாமல் எதுக்குப்பா இப்போ இந்த ஆறு ஹீரோயின்லாம் கிளப்பி விட்றீங்க, வேணாம்ப்பா அப்படியே விடுங்கப்பா அப்படின்ற மாதிரி ரவி தேஜாவுடைய ஃபேன்ஸே இப்போ கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நெல்சனுடைய இயக்கத்தில் ரிலீஸ் ஆன ஜெயிலர் படத்தில் புகழுடைய உச்சத்துக்கு போன ஒரு நபர் அப்படின்னு சொல்லணும்னா விநாயகனை தான் சொல்லணும். ஏன்னா அப்படி ஒரு கேரக்டர் யாருமே எதிர்பார்க்கல. ஒரு வில்லனிக் ரோல் ரொம்ப சிறப்பாகவே நடிச்சிருப்பாரு. அடுத்ததாக ஜெயிலர் டூவில் யார் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு கேட்டபோது எல்லாரும் அந்த படத்துல யாரெல்லாம் கண்டினியூ ஆனாங்களோ அவங்களாம் இருப்பாங்களா அப்படின்னு தான் கேட்டுட்டு இருந்தோம். விநாயகன் பற்றி யாருமே கேட்கல. ஏன்னா அவரை அப்படியே முடிச்சு கட்டிடுவார் ரஜினி அவர்கள். அதனால அந்த படத்தில் இவர் கண்டினியூ ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி தான் பேசிட்டு இருந்தோம். இப்போது களம் காவல் அப்படின்ற படத்தில் நடிச்சிருக்காரு, கூட மம்முட்டியும் நடிச்சிருக்காங்க. இந்த படம் வேற ரிலீஸு. அதனால எல்லாரும் இவர்கிட்ட கேட்ட ஒரு விஷயம் என்னன்னா, ஜெயிலர் டூல இருக்கீங்களா இருக்கீங்களா இருக்கீங்களான்னு. என்னப்பா இருக்கீங்களா இருக்கீங்களான்னு கேட்டுட்டு இருக்கீங்க, நான் இருக்கேன்ப்பா அப்படின்னு சொன்னதும் எல்லாருக்கும் ஒரு ஷாக். இப்போவே நம்மளுடைய சினிமா மூல பேசாமல் இவங்க ஃப்ளாஷ்பேக் சீனில் இவங்களை வச்சு விடுவோம், அப்போ தான் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி ஃப்ளாஷ்பேக் சீன்லாம் வச்சிருப்பாங்களோ அப்படின்லாம் யோசிப்போம். அது ஃப்ளாஷ்பேக்கா இல்லை நான் அதில் வரேனா அப்படின்லாம் என்னால் சொல்ல முடியாது. அந்த படத்தில் நான் நடிக்கிறேன், நீங்கள் என்ன அந்த படத்தில் பார்ப்பீங்க, அவ்வளோதான், அதோட விடுங்க அப்படின்ற மாதிரி விட்டுட்டு ஒரு பாட்டுக்கு ஓடிட்டார். அதுலேருந்து நமக்கு தெரிஞ்சது என்னென்னா, இவர் இந்த படத்தில் நடிக்கிறது உறுதி அப்படின்னு மட்டும் தெரிஞ்சிருச்சு. ஆனால் நெல்சன் இதில் என்ன பிளான் வச்சிருக்காருன்னு தெரியலையேப்பா. அதை நம்ம படம் பார்த்தா தான் தெரியும், அப்போ தான் புரிஞ்சுக்கவும் முடியும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி நம்மளுடைய சினி பூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்கள் பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியாக இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.